இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கொள்ள போறீங்க. எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை வாரப்போ வரக்கூடிய ஒரு யோசனை தான், என்ன எதுவுமே மாறுதில்லை, நம்ம நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்குதில்லை அப்படின்னு. வாழ்க்கையில மாற்றம் வரணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த ஆழமா பார்க்கலாம். நான் உங்க அப்துல்லா. இந்த தான் சேனல் பார்க்குறீங்கன்னா விசிட் பண்ணி முழுமையா பாருங்க, நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். ஓகே, வாழ்க்கையில வாழ்க்கைன்னா என்ன? ஓகே, மனசு வாழ்க்கைங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி. கண்ணாடி அதுக்கு முன்னுக்கு போய் நின்று நம்ம சிரிச்சிட்டு அந்த கண்ணாடியை பார்த்தோம்னா அந்த கண்ணாடியில நம்ம அப்படியோ விளங்குவோம்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம கவலையான முகத்தோட அந்த கண்ணாடிக்கு முன்னுக்கு போனோம்னா நம்ம கவலையா அந்த கண்ணாடியில தெரிவோம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். அதுதான் வாழ்க்கையும். அப்ப வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்கணுமா இருந்தா அந்த மாற்றம் நம்ம கூட இருக்கிறவங்க கிட்டயோ நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிட்டயோ வர வேண்டிய ஒன்று இல்லை. மாற்றம் அது நம்ம மனசுல இருந்து வரணும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வரது? எதுவும் பெரிய விஷயங்கள் பண்ணணுமான்னா இல்லைங்க, சின்ன சின்ன விஷயங்கள் தான். சின்ன சின்ன வேர்ட்ஸ், வார்த்தைகள்ல அந்த மாற்றம் தொடங்கணும். ஒன்று, கஷ்டம் வரப்போ நான் தனியா இருக்கேங்கக்கூடிய ஒரு ஃபீலிங் வரும். தனியா இருக்கோம், நமக்கு யாரும் இல்லைன்னு. அந்த நேரத்துல யோசிக்கணும், நம்ம தனியா இல்லை, நம்ம கூட அல்லாஹ் இருக்கான், நம்மளை படைச்சு அல்லாஹ் இருக்கான். அதே மாதிரி நமக்குன்னு உருவாக்கப்பட்ட உறவுகள் அது நம்ம கூட இருக்கு. அது எதுவுமே நம்ம கூட இல்லைனாலும் எது நமக்கு எந்த நேரத்துல வந்து நம்ம கிட்ட சேரணுமோ அது அந்த நேரத்துல நம்ம கிட்ட வந்து சேரும். அதனால ஒரு நாளும் கவலைப்படக்கூடாது. அல்லாஹ் நம்ம கூட இருக்கான்னு கூடிய அந்த எண்ணத்தை மனசுல விதைக்கணும். நான் தனியா இருக்கேன், ஏன் தான் பிறந்தனோ தெரியாது, எனக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்குது இதெல்லாம் யோசிக்காம ஆஹ் என் லைஃப்ல அல்லாஹ் இருக்கான், எது நடந்தாலும் நலவுக்கு அப்படின்னு யோசிக்கிறதால வாழ்க்கையில மாற்றம் வரும். மனசு மாறுறதால வார்த்தைகள் மாறும், வார்த்தைகள் மாறுறதால எங்களோட செயற்பாடுகள் மாறும். ஓகேவா? அதுக்கு பிறகு நம்மளோட வாழ்க்கை முழுமையா மாறக்கூடிய ஒரு சான்ஸ் கிடைக்கும். நம்ம மனசுக்கு ஆஹ் சப்கான்ஷியஸ் மைண்ட் தான் எல்லாத்துக்குமே முக்கியம், ஆழ்மனதுன்னு இருக்கு. அப்ப அந்த ஆழ்மனதுக்கு என்ன விஷயங்கள் கொண்டு போய் சேர்க்கப்படுதோ அந்த விஷயத்தை வெளிப்படுத்துறதுக்கான அந்த விஷயத்த ஒரு ஆழ்மனதுங்கிறது ஒரு எப்படி சொல்றது, விளைச்சல் நிலம் மாதிரி. அந்த இடத்துல என்ன விதையை நம்ம போடுறோமோ அதுதான் முளைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நல்ல நல்ல வார்த்தைகள் அனுப்பணும். என்னால முடியும், என்னால சாதிக்க இயலும், என் கூட அல்லாஹ் இருக்கான் அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தைகளை அனுப்பினோம்னா வாழ்க்கை ஒரு வெற்றியான வாழ்க்கையா மாறும். குர்ஆனும் சொல்ற விஷயம் அதுதான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஒரு மனிதர் ஒரு சமூகம் மாறணும்னு நினைக்காத வரையில அது அல்லாஹ் தானா மாத்த மாட்டான் அப்படிங்கக்கூடிய ஒரு குர்ஆன் வசனம் இருக்கு. அதனால மாற்றம் அது மனதிலிருந்து வெளிப்பட வேண்டும். அந்த மாற்றத்துக்காக முயற்சிப்போம், நல்ல வார்த்தைகளை பேசுவோம், நல்ல புக்ஸ் ரீட் பண்றது, குர்ஆன் ஓதுறது, ஹதீஸ் வாசிக்கிறது, அப்படியான விஷயங்களை செய்வோம். லைஃப்ல ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.
நான் உங்க அப்துல்லா. கருத்துக்கள் விமர்சனங்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. சந்திக்கலாம்.